அது சரி, அப்படியே வச்சிரு, அப்படியே காமி. அந்த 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 இந்த தானே இருக்கு, இந்த தானே இருக்கு.
அதான் சொன்னல மண்டை நச்சுட்டு.
கையெடு கையெடு, அது எப்படி அப்படியே அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆ யாத்தியில் எவ்வளோ பெருசுன்னு. நம்ம இதுக்குள்ள தான் மீன் பிடிக்கதான் வந்திருக்கோம். ஆமாம், மணல மீன் தெரியுது. போகிறோம். நான் காளி, நீ பிடிச்சலாமா? என்னடா தண்ணி கலரு, தண்ணி கலரை பத்தியா?
உன்னோட எடுத்து வச்சுட்டு வந்த மாடா. முறையில பத்தியா?
யாரு எவ்வளோ மீன் தெரியுது நாங்கிட்டு. யாரு போறாத.
ராகுல் வாங்க.
இதுதான் மீன் பிடிக்க போகிறோம்.
புது வலையா இருக்கு.
ம் ஏண்டா
அதே எவ்வளோ தான்டா பூத்திலா.
என்ன வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு?
இந்த கம்பு போய் ஏறா.
போறாங்க போடுறதுக்கு.
அப்படியே அந்த வாய்க்கா வடக்கு
இது வாக்கிய அடைச்சிரு, சீக்கிரம் போடா, போயிட போகுது. ஆ செருப்போட நேரம் இறங்க சொன்னா இங்கிட்ட ஒரு ஆள் வலைய முடிச்சிட்டான். இந்த இதுக்குள்ள ஏதோ மாட்டிக்கிட்டான் போல. காலில் இந்தா இந்தா மாட்டிக்கிட்டான்டா, மாட்டிக்கிட்டான்டா, மாட்டுறான்டா மாட்டுறான்டா. கெண்ட பைய உள்ளதான் நினைக்கிறேன், மாட்டுறேன். இங்கே எத்த தண்டின்னுடே. டேய் டே, என்ன இப்படி மாட்டுதே? இப்படி போ காலிடே, இது வழியா போய் இப்படி போ. இங்க வாரு அட்டி, அடி டேய், எத்த தண்ணி பாரு. இங்க வாரு, இங்க வாருங்க சைஸ, இங்க வாருங்க. மண்ணல மண்ணல மண்ணல. இங்க வா, இங்க வா. வேற லெவலு. சீக்கிரம் முடி. இங்க வாரா, பொத்துரு பொத்துரு போதுடா. கழட்டு கழட்டு. லாது பையன் எடுத்துடா. காமிடா. இது மாட்ட மணல தான்டா ரொம்ப தெரியுது. புடி புடி. தெரியுமா தான் இவ்வளோ பெருசா தெரிஞ்சிருக்கே, பரவாயில்லையே. இந்த ஒரு மீன் மாட்டி இருக்கு. ஏ அந்த ஒன்று, அங்கே ஒன்று. ராகுல் இங்க வாடா, டே இங்க வாடா, இங்க வாடா. போடு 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 போடு. இப்படி சொல்லிக்குதுடா கேமராக்கு. வெள்ளை வெள்ளைன்னு இருக்கவன்.
கெண்டையன் பொடி பொடி கெண்டையன் மட்டும் கிடக்கான். வெளில வெளியேன்னு இருக்கு.
ஐயா ஐயா
அந்த மாட்டிக்கிச்சு.
தரமா புடிச்சு செதில்
கீழே விழுந்து போய் தண்ணியில மாட்டுதுடா வலையில.
செதில்ல ஓட்டு கைய.
செதில் தான் ஓட்டினேன், மிஸ் ஆகி மாட்டிருச்சு. அடிபட்டுருக்குடா ஏற்கனவே.
ம் இருடா வரேன். ஐயோ ஐயோ பெருசு அங்கே போ.
பாலைடா போட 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 போட
இங்கே வருங்க. குழஞ்சானா பாளையா?
குழஞ்சா
என்னடா என்னமோ மட்டும் இருக்கு வாயி. கம்மி நல்லா. ஆ போடுறா பாளையா.
புடிச்சியா புடிச்சியா?
இங்கே ஒரு சைஸா
ஆ என்ன பாலை மீன் இறங்கிருக்கேன்ட்டு.
வார மக்களை பாலை மீன் சைஸ
அங்கே ஒரு பாலை மீன் கிடக்கு. நல்லா ஆ விடு விடு விடு. பாலை மீன் நல்லா கிடக்கு போலடா.
நீ வாரு ஐயால சைஸ வரு. அப்ப இதுதான் தாண்டி இருக்கும் போல.
ம் அவன் சீக்கிரம் சாக மாட்டான்டா.
நல்ல ஒரு சைஸ்.
பையன் பக்கத்தில் கொண்டு வா. சீக்கிரத்துல செத்து ஒழிய மாட்டான்டா. யாரா வெக்கு வெக்குன்னு வெட்டுறான்டா.
ஏய் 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 துள்ளுது. ஆ ரத்தத்தை யாருங்க சைஸ வெளில டீன் கிடக்காம இருங்க கண்ணாடி மாட்ட. இந்த ஒன்று எடுத்துருக்கான், அந்த ஒன்று எடுத்துட்டு வந்துட்டான்.
பாடுறா பாலை மீனை
சரியான சைஸ்ரா.
உள்ள கிடக்காடா கிளம்பாம. வலையை கொஞ்சம் பெருசா இலக்கி இருந்திருக்கலாம்.
அதான் நான் சொன்னேன் எட்டி போடுறா எட்டி போடுறான்னு.
சி அடுக்குதுடா கை.
யாருங்க துள்ளிக்கிட்டே கிடக்கு.
போட்ட போட அந்த மாதிரி போடாடா.
இந்த இதுக்குள்ள ஒன்று கிடக்கு. அந்த அதுதான் என்னது மணலையா?
மணல
இருங்க மணலை மணலை மணலை.
மணலையா?
ம்
தாவுக்குள்ள போச்சு. நான் வீட்டு மீன் இந்த தாவுக்குள்ள போய் பாப்போமா? அங்கிட்டு மீன் நிற்குதான் பாரு. அவளு இந்த
இருங்க அப்படியே சொல்றா அப்படியே சொல்றா. வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா ஆளு. போடு குட்டி குட்டி செதிலு நிக்கிதா?
கையில போய் மாட்டிடுச்சு.
ஆ மடக்கு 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 மடக்கி போடு. இங்கே பைக்கு இருக்கான் வலைய போட்டுக்கிட்டு. இந்த இதுக்குள்ள நிற்கிது அவ்வளோ மீன். மணலையா?
அப்படியே அந்த வலைக்கு முன்னாடி அங்கே பாரு, அந்த கீழே பாரு.
இந்த ஒன்று நடக்கும்ல. இது என்னது? இந்த மணலை. ஏ ஊடகமா பாறையா?
பாரு
அடங்க ஒப்பத்தா.
டேய் என்னடா கண் இந்த பரவாயில்ல எப்படிடா இங்க அங்கே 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 மக்களே இங்க பாருங்க மக்களே, பாறை மீன்
எங்கிட்டா படுத்து கிடக்கு? என்னடா எப்படி கத்துது?
அப்படி பாரு. அங்கிட்டு தான் இருக்கு, அங்கிட்டு தான்டா இருக்கு, அங்கிட்டு தான்டா இருக்கு.
ஏடி மீன் புடி போயிருச்சா?
போச்சுடா, உள்ளதான் கிடக்கு. இந்த ஒன்று கிடக்கு மல்ல சார்.
இந்த அந்த பாதையிலேயே போறாங்க பாரு. வாய்க்கால
அதான்டா எதுக்கே கிடக்காங்கடா.
அந்த அடி என்ன வலைய பிடிச்சிருக்குது.
உள்ள கிடக்குது.
அதனாலயா வெக்கு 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 வெக்குன்னு பிடிச்சி இழுக்குறாங்க. ம் என்னது? புடி புடி சொல்லிக்குதுடா அது உடம்பு. ஆ மணலை ஒரு மணலை பிடிச்சிருக்கான். கொண்டு வா. அது சரி, அப்படியே வச்சிரு, அப்படியே காமி. போடா பரதேசி.
உலக தான்டா கிடக்கு, மண்டையை நச்சுட்டேன்டா.
அந்த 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 இந்த தாண்டா இருக்கு, இந்த தாண்டா இருக்கு.
அதான் சொன்னல மண்டை நச்சுட்டேன்னு.
கையெடு கையெடு. அது எப்படி அப்படியே அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ யாத்தியில எவ்வளோ பெருசுன்னு போடு.
பரதேசி குமாரா இருக்கான், அதை தட்டி விடுறான்.
என்னதுடா? ஐயோ ஐயால மண்லையா? அஞ்சிரு அவன் பிடிச்சிருக்க மீனா.
அது கடிக்காம அங்கே கிடந்தது. கொண்டுருவா முழுசா கிடக்கு, அதை எடுத்துக்கப்போ.
அவ்வளோதான்
நீ கொண்டு போமா என்ன?
மீன் சைஸ வைக்காம என்னடா மீன் இது?
சுண்டி வரலுக்கு கூட இல்லடா.
ஆனா அழகா இருக்கு. களிக்கு போகும்போது மாட்டுதுடா மண்ணில். ம் அவ்வளோதான் உருவு அப்படியே அவ்வளோதான். யார் விளையாண்டுருக்கு ஒரு சட்டைக்கு ஏற்ற சும்மா அப்படித்தான் இருக்கு மீன் பார்க்க.
ஏன்
ஆரத்துல வெட்டி இல்லடா.
ஆ பாறை போச்சுடா.
கழிக்கும் போது உள்ளாண்டா இருப்பான்.
என்ன இருக்கு கெண்டடா அது.
அம்மா பாருடா.
மகளே, நம்ம இங்கே போட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஏரியாவுக்கு போய்க்கிருக்கோம் பக்கத்தில்.
மேலே இருக்காங்க இறந்துருவாங்க.
ஏன்னா அந்த இடத்துல இப்போ மீன் முடிஞ்சு, அதோட நம்ம அந்த அந்த பக்கத்து ஏரியா போய்க்கிருக்கோம். மடக்கலாம் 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 மடக்கலாம். நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும் போல இங்கே.
மண்டையை அத்துட்டான் இருக்கான்.
உடச்சு போட்டேன். போய் வார அட்டியடே காலி பையன் இறங்குறேன். இதை இதை புடி இதை புடி இதை புடி, இங்க வாடா இங்க வாடா. இதோ மாட்டிக்கிறா. காலி வீட்டுல நீங்க பொரியலும் குழம்பு தான் ரெண்டு வீட்டுல இன்னைக்கு. யாரும் அடிக்கிறத
மணலை மீன் தந்தூரி.
இங்க மாறுடே. அடும் குப்பத்தா மட்டும் மணல இங்க மாறு கேல கச்ச கச்சக்கன்னு கிடக்கு. ஏய் அதான் மணல பூரா அப்படிதான் தெரியுறாங்க. வாரு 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 போட்டு பிதுக்கு பிதுக்கு எல்லாத்தையும்.
வாக்கியங்களை வலைய அழைக்கணும். மண்டை மட்டும் நச்சு போட்டு மீனை ஃபுல்லாக டக்குன்னு மண்டையை நச்சு போடு. உருவாத மண்டை மட்டும் நச்சு போடு. நச்சு தான்டா போட்டேன்.
ஆ வா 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 வா.
தான் அங்கிட்டு நச்சு போட்டு வா.
சரி அது வந்தாடா போய் மாட்டுதாடா. மணல தானா போடு இன்னைக்கு அந்த ஒன்று நடக்கு கிடக்கு மக்களே. துள்ளுறான் துள்ளுறான் துள்ளுறான், நசுக்கிறான் நசுக்கிறான். அந்த ஒன்று மாட்டிக்கிறான். அந்த போயிருச்சா குத்துக்கிட்டு.
ஓடி
அந்த ஒன்று மாட்டிக்கிச்சுடா.
சரி ஓடு.
அங்கே அங்கே ஃபர்ஸ்ட் மூணு மீன் மூணு மீன் வாட்டி அடைச்சில அதில் போய் களி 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 எடுத்துடு எடுத்துவிடு எடுத்துடு எடுத்துடு.
ஆ
அப்ப அந்த மீனே எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
அது கிடக்குடா அங்கிட்டும் ரெண்டு தான் கிடக்குது, எடுத்துடு.
இந்த நேரம் பார்த்து பிரகாஷ் மாலையை போட்டிய பிரகாஷ்
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
வந்து சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டில் பாறை மீன் இறங்கியிருக்காண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சொன்ன மாதிரியே கிடக்கடா. மண்டே பையன் அடிக்கணும், மண்டையை கடிச்சு இழுத்தா
அந்த அங்கிட்டு மாட்டிக்கிச்சு. அங்கே ஒரு அந்த லைன்ல இப்போ கொண்டு வந்த லைன்ல இங்க.
அதான் இதுக்கு ஏறான்னு சொல்லிட்டு அடைச்சு வச்சேன். மொக்கிறாங்களா
ம் யார் மக்களே வெள்ளை வெள்ளையேன்னு கிடக்கு. ஒரு மூணு கிலோ வந்துருக்கும் போல.
அக்கா மக்கா ஒரு வாரத்தை சாப்பாடு அவளு.
இந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இல்லையேடா. ஆ உங்க வீட்டுல போய் வச்சுக்கோ.
எங்க வீட்டில் எது பிடிச்சு அது கேஸ் சத்துலையே.
ஏன் இல்லையா? ம்.
ஆன்னு கிடக்கு. போடு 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 போடு. ஓடியா ஓடியா அந்த ஒன்று கிடக்கான். இங்கிட்டு குழந்தை ஒன்னோட வரல.
குழந்தை இல்லடா பாலடா.
வலையை தூக்காத, வலையை தூக்காத, வலையை தூக்காத, வலையை தூக்காத, வலையை தூக்காத, வலையை தூக்காத, உருவிடும்.
ஆ பால இந்த கிடக்காம இரு, இந்த கிடக்காம இரு. ஏ இந்த ஒருத்தன் போறான்டா விருன்னு கத்தி மாட்டேன்.
அதான் வலையை தூக்காதுன்னு சொன்னேன். வலையை தூக்காத.
இந்த அங்கிட்டு ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்டா பாலை.
இந்தா.
அந்த போயிருச்சு. வா வா போனா போயிட்டு போதுவா. மணலையா மணலையா?
இல்லடா,
நல்லா வெயில் அடிக்குதுடா இப்ப. சும்மாவே சிகு சிகுன்னு இருக்கு.
நாங்க நடிச்சிருக்கான் பாரு முரடு.
ம் லப்புன்னு. எங்கே போனால் இங்கே தானே வரணும், வரட்டும். இந்த என்ன அங்கிட்டு இத்தனை கிடக்கு. இந்த கிடக்கு போயிரு ஆளு. என்னதுடா அது? மல்ல தானாடா? அந்த போயிருச்சு. இந்த ஒன்று தானே.
என்னதானே
மூக்கு வேற ஓடுது. விரால் பொரிச்சது இன்ஸ்டாலையும் மில்லியன் போயிருச்சு, யூடியூப்ல மில்லியன் போயிருச்சு, ஃபேஸ்புக்லேயும் மில்லியன் போயிருச்சு.
விரலை இப்போ பொறிச்ச.
அந்த காலி உன்ட்ட காமிச்சல விரால் பிடிச்சது சென்னையில் இருக்கும்போது அந்த வீடியோ
ஆமாம்.
எப்படா நீ
சரியான வியூஸு.
ராகுல் ஓரமாக எடுத்து போடு.
விரால் பிடிச்சோம்லடா கமாயில அப்போ உள்ளதுடா.
கால் குத்து. ஏய் கால் குத்தாம இருந்துச்சுடா.
எது நானும் காலியும் பிடிச்சி வந்த மாதிரிதான்.
ஆஹா ஏற்கனவே பிடிச்சா இங்கே வேற அதை மாதிரி.
ஓர ஓடுறா ஓடுறா. ஓரமாக தூக்கி பொட்டல் வீசு.
என்னடா கை நீக்கிற போட்டு வச்சிருக்க.
வேற நீ தான் அந்த நாடு போட்டு வந்துக்கிட்டு இருக்கே. ஐயோ
அந்த ஒருத்தன் மிதக்கிறான். அப்படின்னு உள்ள போனோம்னா இன்னும் பிடிக்கலாம். அப்ப இந்த பையன் நிறைய பிடிச்சோம்னா வித்துடலாம் போல.
இதான் சொன்னல ஒரு வாட்டி சீச்சின்னு பிடிச்சோம்னு. இதே மாதிரி தான் பிடிச்சோம்.
ம்
ஆனால் அப்பெல்லாம் பிடிச்சது ராகுல் ஒவ்வொன்றும் பெருசு தானே. முடங்க இனியில் ஒவ்வொன்று. இந்தா.
அப்புறம் என்ன, பாதி தான் நான் எடுத்துக்கிறேன், பாதி என் மேஸ்திரிட்ட கொடுத்து கால் பண்ணாரு. நீங்க கால் பண்ணதுக்கு அப்புறம்
ம்.
நீ மீன் பிடிக்க போறேன்னு பசங்க கூப்பிட்டாங்கன்னு சொன்னேன். சம்பைக்கா? ஆமாண்ணே.
பை நிறைய வந்துருச்சு மக்களே, பை நிறைய.
நான் வந்துட்டு கால் பண்ணிட்டேனே சொன்னேன். ஆ ஓகே.
சரி இது வலையை சுருக்கண்டி தான். இந்த இதுக்கு ரெண்டு அப்புறம் பிடிச்சாச்சு. நம்ம வலையை சுருக்கிட்டு நம்ம அடுத்த ஏரியா பிடிக்கும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.